அன்பார்ந்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் வந்து இந்திய அணி வந்து தொடர்ச்சியாக டெஸ்ட் போட்டிகளில் சொந்த மண்ணில் வந்து மட்டமான தோல்விகளை வந்து சந்திச்சுட்டு வராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக, அதாவது இந்த பன்னெண்டு மாசமாக இந்திய அணி வந்து இந்தியாவில் மட்டுமே ஏழு டெஸ்ட் போட்டிகளை வந்து விளையாடிருக்காங்க. இதில் வந்து அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் வந்து பார்த்தோம்னாக்கா கேவலமான தோல்விகளாக மட்டும்தான் அமைஞ்சிருக்குது. இந்த Goutham gambir அவர்கள் வந்து தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்ற பிறகு இந்திய அணி வந்து ஏழு டெஸ்ட் போட்டிகள் வந்து இந்தியாவில் விளையாடிருக்காங்க. அதில் அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் பார்த்தோன்னாக்கா தோல்வியிலே முடிஞ்சிருக்கு. இந்த டெஸ்ட் போட்டிகள் முடிவுகள் எல்லாமே பார்த்தோன்னாக்கா எல்லாமே வந்து ரொம்ப மட்டமாக, அதாவது டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் கூட பார்த்தோன்னா ஓரளவுக்கு நல்லா விளையாடுவாங்க. அதை விட மட்டமான தோல்வியாக தான் இதை வந்து நம்ம பார்க்கவே ஆகணும். அதாவது இன்னைக்கு வந்து டெஸ்ட் போட்டிகள் வந்து முடிஞ்சிருக்கு. அதாவது இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவோட ரெண்டாவது டெஸ்ட் போட்டி வந்து இன்னைக்கு நிறைவடைஞ்சிருக்குது. இதில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி எட்டு ரன்னு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவோட சொந்த மண்ணிலேயே அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் போட்டி நடந்துச்சு, அதுலேயே வந்து சவுத் ஆப்பிரிக்கா அணி வந்து ஜெயிச்சிருச்சு. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்தியாவில் வந்து தொடரை கைப்பற்றுறாங்க. அதாவது இருபத் ரெண்டாயிரமாவது வருஷத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து தொடரை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் அவங்க வந்து தொடரை வந்து கைப்பற்றுறாங்க. அதாவது இப்போ வந்து தலைமை பயிற்சியாளர் Goutham gambir மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் வருது. அதாவது இவர் வந்து தலைமை பொறுப்பு ஏற்ற பிறகு தான் இந்திய அணி டெஸ்ட் போட்டிகளை வந்து கேவலமாக விளையாடுறாங்க, நல்லா விளையாடல, நிறைய தோல்வி வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு Goutham gambir அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இதே Goutham gambir வந்து கோச்சாக இருக்கும்போது தான் இந்திய அணி வந்து ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வந்து ஜெயிச்சது, ஏசியா கப் ஜெயிச்சது, இங்கிலாந்தில் போய் ட்ரா பண்ணிட்டு வந்தோம். அப்போ இது அது அப்போ இருந்த அதே கம்பீர் தான் இப்போவும் இருக்கு. இப்போ வந்து தோல்வி இந்திய அணி சந்திக்கும் போது மட்டும்தான் நான் வந்து ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விமர்சனமும் வருது. Goutham gambir அவர்கள் வந்து சீனியர் வீரர்கள் வந்து அதாவது விராட் கோலி, ரோஹித் சர்மா, அஸ்வின் இவங்கெல்லாம் வந்து Goutham gambir கோச் ஆன அப்புறம் தான் இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க டெஸ்ட்ல இருந்து. அது மட்டும் இல்லாமல் Goutham gambir அவர்கள் வந்து ஒருதலை பட்சமாக தனக்கு பிடித்த வீரர்களை மட்டும்தான் தேர்வு செய்கிறாரு அப்படின்ற ஒரு வந்திருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம வந்து பொருட்படுத்தி பார்க்கும்போது பார்த்தோம்னா எல்லாமே உண்மை உண்மையாக தான் இருக்குது. அதாவது இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, இவருக்கு பிடிச்ச பிளேயர், அதாவது கல்கட்டா நைட் ரைடர்ஸ்ல வந்து யாரெல்லாம் விளையாடுறாங்களோ அவங்கள மட்டும் தான். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஹர்ஷித் ராணாவை சொல்லலாம். அந்த ஹர்ஷித் ராணாவை வந்து பார்த்தோன்னா பும்ராவுக்கு முன்னாடி அவர் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளாக சரி, ஒரு நாள் போட்டிகளாக இருக்கட்டும் சரி, டெஸ்ட் போட்டிகளாக இருக்கட்டும் சரி, மூணு தரப்பு கிரிக்கெட் போட்டிகளில் வந்து இவரை மட்டும் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது ஹர்ஷதீப் சிங் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி போலர் வந்து நல்ல போலரு, அவருக்கு பதிலாக இவரையும் எடுக்கிறாங்க. அவர் சரியாக விளையாடலும் போது பார்த்தோன்னா லாஸ்ட் போட்டியில் மட்டும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அவர் மட்டும் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இது தோல்விக்கு வந்து பார்த்தோன்னா முழு காரணம் என்பது பார்த்தோன்னா கௌதம் கம்பீராக மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ இப்போ வந்து இந்திய அணி வந்து இதுக்கு முன்னாடி கோச்சாக இருந்த டிராவிட் இருக்கும்போது பார்த்தோன்னா ரெண்டு முறை வந்து ஐசிடி, அதாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து இறுதி போட்டி வரைக்கும் போய் தோல்வி செஞ்சிருக்காங்க. அது வேற, அதாவது கண்டினியூஸாக நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபைனலே போயிருக்கோம். ஆனால் இங்கே வந்து Goutham gambir வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து எனது ஒரு மூணாவது நாலாவது இடத்துக்கு கூட நம்மளால போக முடியல, அடி மட்டத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வந்து பேர் போனது. ஆனால் அந்த டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு பேர் போன நாடே வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து ரொம்ப பின்தங்கிய நிலைமை இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணாக்கா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னும் பொழுது பார்த்தோம்னா நம்மளோட டெஸ்ட் டீமே என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா மொத்தமாக மாற்றணும். அதாவது டெஸ்ட் பிளேயர்ஸ் தான் கொண்டு வந்து அணியை வந்து நம்ம இன்னும் பலப்படுத்தணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஐபிஎல்லை பேஸ் பண்ணி மட்டுமே நம்ம டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு வந்து சூஸ் பண்ணுறது வந்து மிகவும் தவறான விஷயம் என்பது தான் என்னுடைய கருத்து. இந்திய அணி வந்து பார்த்தோம்னா நல்ல பழைய மாதிரி, அதாவது சச்சின், டிராவிட், கங்குலி அப்படின்ற ஒரு லைனப் இருந்த மாதிரி இப்பயும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா லைனப்பை வந்து உருவாக்கி ஆக வேண்டிய கட்டாய நிலையில வந்து இந்தியா இருக்குது. இது வந்து கோச்சரை மாற்றினா மட்டும்தான் இந்திய அணி வலுப்பெறுமா அப்படின்றத தாண்டி, இல்லை நம்ம டீமே மாற்றணுமா, இல்லை மீண்டும் ஒரு வந்து கிரிக்கெட் அணியை வந்து உருவாக்கணுமா அப்படின்றது தான் என்னோட கேள்வியே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.